மழை வருவதற்கு முன்பாகவே திட்டமிட்டு தமிழக அரசு செயல்பட்டிருந்தால் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை குறைத்திருக்க முடியும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. நாகர்கோவிலில் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், மழை வருவதற்கு முன்பாகவே திட்டமிட்டு தமிழக அரசு செயல்பட்டிருந்தால் மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை குறைத்திருக்க முடியும் எனவும், ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை வருவதற்கு முன்பாகவே அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படுவது வழக்கம் எனவும் கூறினார். அவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மக்களின் துன்பத்தை குறைத்து இருக்க முடியும். அதை இந்த அரசு தவறவிட்டதாக குற்றம் சாட்டினார். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்த்த வரையில் தமிழக அரசால் மீட்புப் பணி துவங்கப்படவில்லை எனவும், இனியாவது துவங்குவார்களா என தெரியாது எனவும் கூறினார். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் பொதுமக்களை சந்தித்த போது அதிகாரிகள் யாரும் இதுவரை வரவில்லை என கூறியதாகவும், உணவு, குடிநீர், குழந்தைகளுக்கு பால் போன்றவை கிடைக்காமல் பாதிக்கப்பட்ட மக்கள் கஷ்டப்படுவதாகவும் கூறினார். கடந்த 14ஆம் திகதி இந்திய வானிலை ஆய்வு மையம் தென் தமிழகத்தில் உள்ள 4 மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யும் என எச்சரித்திருந்த நிலையில் தமிழக அரசு வேகமாக செயல்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தால் பொதுமக்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டார்கள் என்று கூறினார். டெல்லிக்கு சென்ற தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிரதமரை பார்க்க செல்லவில்லை எனவும், இந்தியா கூட்டணி கூட்டத்திற்காக சென்றபோது பிரதமரை சந்தித்ததாகவும் கூறினார்.
14/12/2023 அன்று இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த 4 மாவட்டம், அதாவது கன்னியாகுமரி மாவட்டம், Tenkasi மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், இந்த தென் மாவட்டங்களை அதிக கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுவிட்டது. அரசுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டுவிட்டது. ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளிவந்துவிட்டது. அப்பொழுதாவது இந்த அரசு வேகமாக துரிதமாக செயல்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. உணவுக்கு இவ்வளவு தடுமாற்றம் ஏற்பட்டிருக்காது. முறையாக உணவு கிடைச்சிருக்கும், குடிநீர் கிடைச்சிருக்கும், மக்கள் துன்பத்திலிருந்து காத்திருக்கலாம். அதை இந்த அரசு வந்து செய்ய தவறிவிட்டது. இது மட்டும் இல்லை, இன்றைய தினம் கூட இப்போ டெல்லியில் போய் சொல்லியிருக்காரு முதலமைச்சர், பிரதமரை பார்க்க போகல அவர் இந்திய கூட்டணியில் இந்திய கூட்டணி அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தான் போயிருக்காரு ஒழிய அதோட பிரதமரையும் பார்த்துட்டு வந்திருக்காரு.